புதுமையான ஒரு அரசியல் கொண்டு வர்றாரு. வீக்கெண்டில் தான் போய் பொதுக்கூட்டம் நடத்துவேன்னு சொல்கிறது. அடுத்து வந்து பொதுக்கூட்டத்துக்கு வர்றவங்க வந்து மனுஷங்களாகவே மதிக்கிறது இல்லை. உள்ளே உட்காந்துட்டு லைட்டை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி தான் எவ்வளோ தூரத்துக்கு வந்து தன் மேலே கிரேசியாக இருக்காங்கன்னு சொல்லி உலகத்துக்கு காமிக்கிறது. அடுத்து துரதிருஷ்டவசமான ஒரு விபத்து நடந்ததுக்கப்புறம் அந்த இடத்துலேருந்து உடனடியாக வந்து பதறி போய் திகைச்சு போய் ஓடி போனது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சில பேர் சொல்கிற மாதிரி அதெல்லாம் எக்கேடும் கெட்டு போட்டுன்னு சொல்லிட்டு அவர் ஓடலை. அந்த மாதிரி மனிதாபிமானம் இல்லாதவன்னு நான் நினைக்கல. ஆனால் என்ன செய்யறதுன்னு அவருக்கு தெரியல. ஏன்னா இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை ஒரு தேர்ந்த அரசியல்வாதினா இது மாதிரி சூழ்நிலையில டக்குன்னு கீழே இறங்குவாங்க. இறங்கி தன்னுடைய வாலண்டியர்ஸ்ட்டை, தன்னுடைய பார்ட்டிமெண்ட்டை முதல்ல அவங்களே தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போங்கப்பான்னு சொல்லி சொல்லுவாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். நெல்லை கண்ணன் பற்றி நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப அழகாக தமிழ் பேசுவார். அவர் கொஞ்ச நாள் வந்து காங்கிரஸ் கட்சியிலலாம் இருந்தார். காமராஜ் மேலே அளவிருந்த பக்தி உள்ளவர். அவர் காமராஜை பற்றி ஒரு இன்சிடென்ட் வந்து சொல்லியிருக்கார். ஏதோ தடியடி நடந்ததோ ஏதோ ஒன்று நடந்து காங்கிரஸ் தொண்டர்கள் சில பேருக்கு வந்து ரத்தம் சொட்ட சொட்ட காயம் ஏற்பட்டு போச்சு. உடனே நெல்லை கண்ணன் இவங்கெல்லாம் காமராஜ் அன்னைக்கு பொதுக்கூட்டத்தில் பேசுகிறார். உடனே வா பொதுக்கூட்டத்தில் கொண்டு காமிப்போம், தலைவர்கிட்ட காமிப்போம், ஜனங்களுக்கும் தெரியட்டும் எந்த மாதிரி இந்த அரசாங்கம் நம்மளை கஷ்டப்படுத்து தெரியட்டும் அப்படின்னு சொல்லி இவங்களெல்லாம் கூட்டு போயிட்டாங்க. கூட்டு போய் அவங்களெல்லாம் உள்ளே போய் மேலே காமராஜ் பக்கம் ஏற்றணுன்னு முதல்ல ரத்தம் சொட்ட சொட்ட வந்தவனுக்கெல்லாம் முதல்ல சொடைய சொடையன்னு காமராஜ் அடிச்சார். இங்கே என்னடா வந்து நிற்கிறீங்க, உங்கள் அப்பனுக்கு ஆத்தாளுக்கு நான் யாரா பதில் சொல்றது? ஆஸ்பத்திரிக்கு போகணுங்கிற புத்தி இல்லை உனக்கு, காயம் பட்டிருக்க, அட எவனோ ஒருத்தர் அடிச்சாங்கிறதுக்காக நான் அரசியல் பண்ணுமா? அதில் என்னடா அரசியல், அப்படிப்பட்ட அரசியல் வேண்டி கிடக்கு, முதல்ல ஆஸ்பத்திரிக்கு போ சொல்லிட்டு எவன்டா இவன் இவங்களை எங்கே கூட்டு வந்தது அப்படின்னாராம். நெல்லை கண்ணன் சொல்றாரு, நாங்கள் 5 கிலோமீட்டர் ஓடி போய் தான் நின்னோம். அடிபட்டவனுக்கு அந்த அடினா சரி, கூட்டு வந்தவனுக்கு எந்த அடி இருக்கும்?
<laughs>
<laughs> அது மனிதாபிமான அரசியல்.